இன்றைக்கி என்ன என்ன தலைப்புனா, பூர்வீக சொத்தில் நான்கு வாரிசுகளுக்கு தந்தையின் மூலம் பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்திற்கு இருவர் மட்டுமே என கூறி முழு சொத்தையும் பரிமாற்றம் செய்திருந்தால், பூர்வீக சொத்தில் தனக்கு பாத்தியப்பட்ட பங்கு வீதத்திற்கும் அதிகமாக மற்றவர்களுக்கு பாத்தியப்பட்ட பங்கையும் சேர்த்து எழுதி கொண்டிருந்தால், இதுக்கு எந்த மாதிரியான நாம் மாவட்ட பதிவாளர்களில் மனு செய்யலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது எ எப்படின்னா, எழுபத்தி ஏழு ஏ அப்படிங்கிற பதிவு வந்து சட்டத்தை வந்து நம்ம அது இருந்தது, அதை தடை தடை செஞ்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தது ஒரு ரெண்டு வருஷமாக இருந்தது. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை வந்து எழுபத்தி ஏழு ஏ அந்த இதில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து உங்களுக்கு போலியாக ஆவணங்கள் தயார் செய்திருந்தால் அதை வந்து ரத்து பண்ணுற அதிகாரம் அந்த அந்த சட்டத்துக்கு இருந்துச்சு. இப்போ அந்த தடை சட்டம் நிறுத்திட்டாங்க. இப்போ அதுக்கு பதிலாக அது இதுக்கு அதுக்கு முன்னாடி இருந்த சட்டம் தான். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி எட்டு ரெண்டின் கீழ் விசாரணை செய்யலாம். அதாவது ரத்து பண்ண முடியாது, நம்ம மாவட்ட பதிவாளர் வந்து விசாரணை செய்யலாம். போலி ஆவணம் தயாரித்து உறுதுணையாக இருந்தவர்கள் இருந்தவர்கள் மேல் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு கீழ் உரிய குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம். நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம காவல் நிலையத்தில் அவங்க வந்து மாவட்ட பதிவாளர் புகார் அளிக்கலாம். ஆவணம் எழுதிய ஆவண எழுத்தர், வழக்கறிஞர் வழக்கறிஞர் அப்படி ஆறு மேலே இருந்தாலும் விசாரணைக்கு உட்படுத்தி வாக்குமூலம் பெற்று அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. நம்ம அந்த சட்டத்தை நாம் வந்து பயன்படுத்தி நம்ம மாவட்ட பதிவாளருக்கு மனு மனு அளிக்கலாம். அதனால் அந்த அதை நீங்கள் பயன்படுத்துங்க. போலி ஆவணங்கள் பத்திரங்கள் தயார் செஞ்சுருந்தால் நீங்கள் மாவட்ட பதிவாளர், அதாவது இதில் வந்து என்னென்னா, நீங்கள் வழக்கு விசாரணை நடைபெற்று இருந்தாலுமே நீங்கள் வந்து நீங்கள் மாவட்ட பதிவாளருக்கு மனு கொடுக்கலாம். அவங்க விசாரணை செய்யலாம். விசாரணை எடுக்க எடுக்கல எடுக்க மேல்முறையீடுக்கும் நீங்கள் துணைப்பதிவாளர்களுக்கு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அது அந்த ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் எடுக்கலாம். இதை பயன்படுத்தி நாம் எப்படி எடுத்துக்கிறோங்கன்னா, எப்படி நம்ம மனு கொடுக்க போகிறோம்னா, இதே தான் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் பூச்சநாயக்கம்பாளையம் பாளையம் கிராமத்தில் உள்ள பூர்வீக சொத்து, எங்களுக்கு சொந்தமான பூர்வீக சொத்து நாலு புள்ளி எண்பத்தி நாலு ஏக்கர் மொத்த பூமியில் இருக்குது. அதில் வந்து பெரிய ராமைய கவுண்டர், சின்ன ராமைய கவுண்டர் என்பவர்களுக்கு பாத்தியப்பட்டது. பெரிய ராமைய கவுண்டர் முதல்லையே இறந்துடுறாரு, சின்ன வயசுலேயே இறந்துடுறாரு. அதனால் பட்டாவில் பழைய பட்டாவில் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி சின்ன ராமைய கவுண்டர் பேர், பெரிய ராமைய கவுண்டர் வாரிசுகளான கருப்பண கவுண்டர், நல்ல காளியப்ப கவுண்டர், இவங்க மூணு பேர் தான் பட்டா இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம போன வீடியோவில் போலி ஆவணங்கள் பயன்படுத்தி பட்டா நீக்கிறாங்கன்னு சொன்னோம், அதே தான் இப்போ இதை இதை பயன்படுத்தி ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் போலியான ஆவணங்கள் எதுவுமே கொடுக்கா போலியான ஆவணங்கள் மூலம் சும்மா மனு கொடுத்து எந்த ஆவணமுமே கொடுக்காத பாதி அதாவது நல்லகாளி சின்ன ராமையகவுண்டர், பெரிய ராமையகவுண்டர், அவங்க ரெண்டரை ரெண்டரை வரும். இதில் வந்து பெரிய ராமையகவுண்டரோட வாரிசுகள் கருப்பணகவுண்டர் ஒன்றே கால் பிரிச்சுக்கிறாரு. இதில் இன்னொருத்தர் கருப்பணகவுண்டர் நல்லகாளிப்ப பெரிய கவுண்டரோட வாரிசு இன்னொருத்தர் வந்து நல்லகாளிப்ப கவுண்டர், அவர் வந்து ஒன்றே கால் பாகத்தை பிரிச்சுட்டு அவருக்கு தனியாக சப்டிவிஷன் பண்ணிவிட்டு மீதி இந்த பக்கம் சின்னராமகவுண்டரோட வாரிசுகள் இருக்கிற ரெண்டரை ஏக்கராவில் அவங்க வந்து வாரிசுகள் ஆட்டோ பழனிசாமி, முத்துசாமி, சுப்பாயால் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பக்கம் இந்த ரெண்டரை ஏக்கரா சேர்த்தி அவங்க அவங்க பேரில் பட்டா பண்ணிடுறாங்க. அவங்க பேரில் பட்டா இருக்குது, அது மாதிரி பண்ணிடுறாங்க. இது ஒரு இது வந்து பட்டா அந்த இதில் இருக்கிறது போலியாக பண்ணின பட்டா இதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த ராமையகவுண்டர் பேரை எடுத்துட்டாங்க. இதில் இப்போ என்ன சொல்ல போகிறோம்னா, இன்றைக்கி இந்த பட்டாவை தாண்டி பத்திரம் எப்படி பண்ணாங்கிறது தான். இந்த சின்ன ராமையகவுண்டர் வாரிசுகள் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிற சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி ஆறாம் வருஷம் சின்ன ராமையகவுண்டர் வாரிசுகளுக்கு நான்கு பேர் இருக்கிறாங்க. நான்கு பேரில் மூன்று பேர் ரெண்டரை ஏக்கரா சொத்தை வந்து மூணு பேர் மட்டும், ஏன்னா இந்த சின்ன ராமையகவுண்டர் இறந்துடுறாங்க அவங்க வாரிசுகள் வந்து என்ன பண்ணுறாங்க, மூணு சின்னராமையோட வாரிசுகளில் நாலு பேரில் மூணு பேர் வந்து அவங்கள வாரிசுகள் வந்து ஒரு வாரிசை மறைச்சு அவருக்கு இந்த பார்த்த இதெல்லாம் இல்லாத அவங்களே முழு சொத்துக்கு பத்திரம் ப பதிவு பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, நூற்றி முப்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிற பாசசன பத்திரம் சுப்பிரமணிங்கிறவர் என்பவர், அதாவது நல்ல கருப்பணகவுண்டருடைய வாரிசு சுப்பிரமணிய சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் அவங்களோட ம கருப்பணகவுண்டருடைய மனைவி அம்மாசி அம்மா, இவங்க இரண்டு பேருமே சேர்ந்து, அதாவது இதில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவங்களுக்குள்ளேயே பாவசாசன பத்திரம் எழுதிடுறாங்க. இதில் என்னென்னா, இதில் கருப்பணகவுண்டர் மகள் மகேஸ்வரிங்கிற பேரவே மறைச்சிட்றாங்க. அதை வச்சு அதை ஒரு பாசாசன பத்திரமாக தனியாக பண்ணிடுறாங்க, அது ஒரு போலியாக பண்ணிடுறாங்க. அடுத்தது இன்னொருத்தர் பெரிய கருப்பணகவுண்டருடைய வாரிசுகள் நாலு பேர், இன்னொருத்தர் வந்து பெரிய கருப்பணகவுண்டர் அவருடைய வாரிசுகள் தனராசு, தங்கராசு. இதில் தனராசு வந்துங்கிறது முன்னாள் கூட்டுறவு துறையில் அதிகாரியாக பயன்ப அதிகாரி இருந்தவர் முன்னாள். அவரும் இந்த இதுக்கு இது அவருமே அவன் தம்பி தனராசு, தங்கராசு இவங்க கெட்டிச்சூர் முன்னாள் இதில் முன்னாள் கூட்டுறவு சொசைட்டியில் இருந்தவர் அவர். அவர் வந்து அவர் தனராசு, தங்கராசு இருவரும் சேர்ந்து அவங்களுக்குள்ளேயே பாவசாசன பத்திரம் அறுபது சென்ட் அறுபது சென்ட் அவங்க எப்படி பண்ணிக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு மொத்தமாக வர்றது அறுபது சென்ட் தான். அதாவது உங்கள் அப்பாவுக்கு வர்றது அவங்களுடைய பாகம் வந்து அறுபது சென்ட் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, முப்பது முப்பது வந்து வரதை எழுதணும் அவங்க அப்பாவுக்கு வர்றதை பொறுத்து. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு ஒருத்தருக்கும் அறுபது அறுபது சென்ட், தனராசுக்கு அறுபது சென்ட், தங்கராசுக்கு அறுபது சென்ட் அப்படி எழுதிக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். இது ஒரு போலியான பத்திரங்கள் பண்ணிக்கிறாங்க. அடுத்ததாக இன்னொருத்தர் வந்து ஆறுமுகம், அவங்களுடைய வாரிசுகள் அவங்க மனைவி சுப்பாயால், சந்திரன், மகன் சந்திரன், மகள் விஜயலட்சுமி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சுப்பாயாலும் சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, மகளுக்கு பாக பற்றி விடுதலை பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க. அதாவது இவங்க எல்லாத்தையும் விட அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சென்ட் சேர்த்து ரெண்டரை சென்ட் சேர்த்து எழுதி கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு எழுதி அவங்க ஒரு பாசன பத்திரம் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் ஒன்று இருக்கா. அடுத்தபடியாக இந்த சுப்பிரமணியன் என்கிற என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விற்பனை செய்கிறாரு. யாருக்கு? இந்த நல்லகாளி போன்ற ஒரு வாரிசு, இந்த பட்டா மாற்றின மாற்றினாரில் ஒரு நல்லகாளி போன்ற அவருடைய வாரிசுகளில் ஒருத்தர் இருக்கிறாரு முத்துசாமி, அவருக்கே வந்து விற்பனை செய்கிறாரு, கிரயம் பண்ணி கொடுக்குறாரு. இது இந்த டாக்குமெண்ட்டும் அந்த பழைய டாக்குமெண்ட்டை பயன்படுத்தி அதை அப்படி பண்ணி கொடுத்துட்றாரு. அவர் பண்ணி கொடுத்துட்டு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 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 வருஷம் ஆறு மாதம் வச்சுட்டு அவர் அப்படியே மறுபடியும் அவர் சித்தப்பா பையங்களாக தான் முத்துசாமி என்பவர் அப்படியே வந்து சந் சந்திரன் சந்திரனுக்கு என்பவருக்கு கிரயப்பத்திரம் கிரயம் வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. அது ஐநூற்றி எழுபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக பண்ணது கடைசி. அந்த மாதிரி தொடர் ஆவணங்கள் அனைத்தும் போலி, அதாவது தொடர் ஆவணங்கள் அந்த அதை வச்சு பழசை வச்சு வச்சு அப்படியே பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதில் எது என்ன இதுலன்னா, இந்த ஆவணங்களில் எதுலையுமே மூலப்பத்திரம் இல்லை, மூலப்பத்திரம் இல்லை, பட்டாவில் சின்னராமையங்கோட்டோட பேரே இல்லை, ஆரம்பத்துலேருந்தே பேரும் இல்லை, மூலப்பத்திரம் இல்லை, வாரிசு சான்றிதழும் இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு பத்திரம் வந்து குன்னத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெற்றிருக்குது. நடைபெற்று அவங்க வந்து என்ன விசாரணை செஞ்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல. இதே வந்து நீங்கள் முத்துசாமி இப்போ சுப்பிரமணியம் வந்து முத்துசாமி கிரயம் பண்ணுற போது சொல்லிவிட்டு அடுத்து முத்துசாமி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற அந்த மாதிரி குன்னத்தூர் ஈரோடு திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் சார் பதிவாளத்தில் வந்து இந்த மாதிரி போலியாக பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரி தவறாக பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மனு கொடுக்குறோம் குன்னத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில். ஆனால் அவங்க வந்து அதை விசாரணை பண்ணுறாங்க. விசாரணை பண்ணி ஆமாம் போலியாக இருக்குது, அடுத்த அடுத்த ஆவணங்கள் தொடர் ஆவணங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை மனுக்காக மனு கொடுக்குறோம். ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரணை செஞ்சு அடுத்த பதிவு பண்ணுற போது நீங்கள் வந்து கரெக்டாக விசாரணை பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்டு இப்போ நமக்கு கொடுக்குறாங்க. எந்த இதுவுமே வந்து விசாரணை பண்ணி அவங்க வட்டாட்சியர் அலுவலகத்தின் மூலிமா சப்டிவிஷன் பண்ணிட்டு வந்து அடுத்த டாக்குமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு தடைமனுவில் விசாரணை செஞ்சு அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் இதையெல்லாம் அடுத்த வர்ற குன்னத்தூர் சார் பதிவாளர் கன்சிடர் பண் பண்ணுறதில்ல. நாம் மறுபடியும் மனு கொடுக்குறோம், இந்த மாதிரி போலியாக பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த எதையுமே இவங்க வந்து குன்னத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு அந்த இது எதுவுமே படிக்காத, அது முன்னாடி இருக்கிற எந்த ஆவணத்தையுமே ஆராயாத, கலாய்வும் செய்யாத, இல்லை எது அவங்க முன் முன் ஆவணங்களை எதுவுமே நாம் விரிவாக பார்க்காத, எந்த இது வந்துச்சு, எப்படி ஆள் மாறாட்டம் பண்ணாங்க அப்படிங்கிற எதுவுமே நம்ம சொல்லியுமே அவங்க கேட்காத அடுத்த ஆவணத்துக்கு வந்து தயார் பண்ணி எழுதி கொடுக்குறாங்க. அதுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க, நீங்கள் இதை வந்து கோர்ட்டு மூலியம் பார்த்துக்குங்க, நீங்கள் என்ன வேணால் ப அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, குன்னத்தூர் சார் பதிவாளத்தில் பதிவு பண்ணுவோம், எப்படி வேணால், நீங்கள் ஏதோ ஒன்று பிரச்சனையாச்சுன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போய் பார்த்துக்குங்க, அதாவது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போலியாக பண்ணாலும் அதை ஒரு டாக்குமெண்ட் பண்ணிக்கிற பண்ணாலும் பண்ணி கொடுப்போம், நீங்கள் வந்து இதை வந்து அடுத்து போலி நாங்கள் பண்ணி கொடுத்துறோம், நீங்கள் அடுத்து நீங்கள் கோர்ட்டுக்கு போய் பார்த்துக்குங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அப்போ அப்போதைய ரெண்டா இப்போ இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சார் பதிவாளர் அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அப்போ அது அதனால கொடுத்துட்டு இவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களுக்கு இந்த ஐநூற்றி எழுபத்தொன்று ரெண்டாயிரத்தி ச முத்துசாமி அண்ணாவுக்கு ஏதாவது தடை மனுவு இந்த மாதிரி பத்திரங்கள் மனுவெல்லாம் போலியாக கொடுத்துட்டு சொல்லியே அவங்க பண்ணுறாங்கன்னா அப்போ குன்னத்தூர் சார் பதிவாளர் எந்த மாதிரி நடந்துருக்குன்னு நீங்கள் பாருங்கள். குன்னத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் இந்த மாதிரி நாம் தடை மனு கொடுத்து விசாரணை செஞ்சு அவங்க ஒரு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. இதையும் நாம் ரெக்கார்டு எல்லாமே இருக்குது, அதையும் நாங்கள் வச்சுருக்கிறோம். அடுத்தது வந்து இவங்க இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் நாம் அப்படியே தொடர் ஆவணங்கள் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நாம் வந்து என்ன பண்ணணும்னா, இன்னும் இந்த ஆவணத்தை வந்து எல்லாமே போலி எப்படி பண்ணிக்கிறாங்க, என்ன டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாமே மாவட்ட பதிவாளர் அவர்களுக்கு மனுவாக கொடுக்குறோம். அவர் வந்து விசாரணை செஞ்சு என்ன இதுங்கிறது நம்மளுக்கு சொல்லுவார். அப்படி சொல்ல அப்படிங்கிறத அடுத்து மேல்முறையீடு செய்கிறோம். எந்த மாதிரினா துணைப்பதிவாளருக்கு நம்ம மேல்முறையீடு செய்கிறோம். அவரும் எடுக்கலைன்னா அடுத்து நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுக்கு போகிறது நம்ம எப்பவும் சொல்கிறோம், அது அது ஆட்டோமேட்டிக்காக அது அது வேறு ப்ராசஸிங், அது வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க இந்த மனுவுக்கு இல்லை இந்த சட்டத்துக்கு அவங்க எப்படி விசாரணை செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த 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 இதுதான் இது சாராம்சம். அதனால் நீங்கள் என்ன பண்ணால், யார் என்ன பண்ணால் ஒரு போலியான ப பத்திரங்கள் பண்ணால் நீங்கள் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தெட்டு ரெண்டின் கீழ் விசாரணை வந்து நீங்கள் வந்து முறையிடலாம். யாராக இருந்தாலும் போலியாக பத்திரம் பண்ணியிருந்தாங்களா இல்லை எந்த மாதிரி இதாக இருந்தாலும் அது ஒரு என்ன பதிவுத்துறை தலைவரை வந்து இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு அறிக்கை கொடுத்துக்கிறார். இந்த மாதிரி எந்த ஒரு பத்து பிரச்சனைக்கு வந்து நீங்கள் வந்து மாவட்ட பதிவாளருக்கு நீங்கள் அணுகலாம், அணுகி அவங்களும் விசாரணை செய்ய சொல்லலாம், அவங்களும் விசாரணை செய்யணும். அதனால நீங்கள் அந்த இந்த இதை பயன்படுத்தி இந்த பிரிவை பயன்படுத்தி நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் இந்த இது மூலியமாக நீங்கள் மாவட்ட பதிவாளருக்கு புகார் மனு கொடுங்க. கொடுத்தா அவர் விசாரணை செய்வார். நீங்கள் விசாரணை பண்ணணும்னா நீங்கள் ரிட்டு இதெல்லாம் கூட நீங்கள் அது அப்புறம் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி விசாரணை செய்ய சொல்லி நீங்கள் மனு கொடுக்கலாம். அதில் வந்து நீங்கள் என்ன குற்ற, அதாவது குற்றம் உறுதியானால் அவங்க வந்து இன்னும் கோர்ட்லேயே ம நடந்துட்டு இருந்தாலுமே, கேஸ் நடந்துட்டு இருந்தாலும் இவங்க வந்து குற்றம் விசாரித்து எல்லாம் ஓகேங்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா இவங்க வந்து யா எல்லாம் ஆவணம் எழுத்தர் எழுதி கொடுத்த ஆவணம் எழுத்துற வழக்கறிஞர் இருந்தால் வழக்கறிஞர் வழக்கறிஞர் இருந்தால் அவங்கள பார் கவுன்சில் சொல்லி அவங்களோட ரத்து ரத்து பண்ணலாம். எல்லா விஷயமும் அதில் இருக்குது. அதனால இந்த இதை பயன்படுத்திக்கிங்க மக்களே. இந்த என்னாச்சும் போலியான ஆவணங்கள் தயார் செஞ்சிருந்தால் மாவட்ட பதிவாளருக்கு இந்த சட்டத்தை பயன்படுத்தி நீங்களும் எழுதி கொடுங்க. அவங்க மேலே வந்து உண்மையாக போலியாக பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மாவட்ட பதிவாளர் போலியான ஆவணங்கள் பதிவு செஞ்சவர் மேலே குற்றவியல் நடவடிக்கை எடுக்க காவல் நிலையத்திற்கு பரிந்துரை செய்யலாம் அப்படிங்கிறது அந்த சட்டத்தில் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி மனு கொடுத்து நீங்களும் கோர்ட்டு மூலிமா அடுத்ததும் போகலான்னு நீங்கள் இது இதையும் பயன்படுத்தலாம்ங்கிறத சொல்கிறேன். பயன்படுத்தி வெற்றி பெறுங்க.